கொங்கணன் அப்படிங்கிற ஒரு ரிஷி கங்கை கரை ஆற்று ஓரமாக தவம் இருந்துக்கிட்டு இருந்தான். அப்பொழுது மேலே பறவைகள் போய் கொண்டிருந்தது. ஒரு பறவை எச்சம் போட்டு அந்த எச்சம் இந்த கொங்கணன் தலையில் விழுந்துட்டு, தலையில் கை வச்சு பார்த்தான் ஒரு பறவையினுடைய எச்சம். மேலே அண்ணாந்து பார்த்தான் பறவைகள்லாம் போயிட்டு இருந்தது. அதில் ஒரு பறவை இவன் பார்த்த உடனே இவன் தலையில் எச்சம் போட்ட பறவை அப்படியே எரிஞ்சு சாம்பலாக கீழே வந்து தமக்கு மிகப்பெரிய சக்தி கிடைத்து விட்டது என நினைச்சான். அவன் பார்க்குற பார்வையிலே அப்பேற்பட்ட ரிஷி பார்த்து பார்வையிலே பறவை எரிந்து விட்டது, நம்மளுக்கு அவ்வளோ பெரிய சக்தி கிடச்சிட்டு அப்படின்னு நினச்சான். மறுநாள் கங்கை கரையில் குளிச்சு குளிச்சுட்டு யாசித்து உண்பது தான் ரிஷிகளுக்கு வழக்கம். யார் வீட்லாச்சும் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அவனா சொத்து சேர்த்து வைக்கக்கூடாது. அவன் தான் உண்மையான ரிஷி. வந்து ஒரு வீட்டில் அம்மா தாயே பகவதி பிச்சாந்தேவி அப்படின்னு பிச்சை கேட்டான். அந்த வீட்டில் மூணு தடவை காட்டினான். ஒரு துறவி வந்து மூணு தடவை தான் கேட்கணும். அதுக்கு மேலே வீட்டிலேருந்து ஒருத்தரும் வரலன்னா அவன் போயிடணும் வீட்டை விட்டு. அது மாதிரி மூணு தடவை கேட்டான். அந்த வீட்டிலேருந்து ஒருத்தரும் வரல. சரின்னு திரும்பினான். அப்போ அந்த பெண்மணி உள்ளேருந்து வந்தா, ஐயா சாமி கொஞ்சம் நேரம் நில்லுங்க, இந்த வந்துடுறேன். பார்த்தான், முறைச்சி பார்த்தான். நான் மூணு தடவைக்கு மேலே ஒரு துறவி வந்து பிச்சை எடுக்கக்கூடாது தெரியுமா தெரியாதா? தெரியும் சாமி, என் கணவர் இப்போ தான் வேலை முடித்து வந்தார், அவருக்கு பணிவிடை செஞ்சுட்டு கை கால் கழுவ தண்ணி எடுத்து கொடுத்து வந்துட்டேன், கொஞ்சம் லேட் ஆகிட்டு மன்னிச்சுங்க. இப்படி முறைச்சி பார்த்தான். உடனே பார்த்த பார்வை அவளுக்கு தெரிஞ்சிட்டு, கொக்கனை நினைத்தாயோ கொங்கண கௌசிகா அப்படின்னா. அவன் அதிர்ந்து போட்டான். கொங்கணா அவன் பேர் அவளுக்கு எப்படி தெரியும்? எங்கள் அப்பன் கௌசிகா அவன் பேர் எப்படி இவளுக்கு தெரியும்? அம்மா தாயே தர்மபத்தினி நீ தான் எனக்கு தீட்சை கொடுக்கணும்னுமே அப்படின்ட்டான். நான்லாம் ஒன்றும் தீட்சை கொடுக்க முடியாது. ஒரு தர்ம பத்தினி கணவனையே தெய்வமாக இல்லற வாழ்க்கையில் வாழும் ஒரு பெண்மணி எவள் ஒருவள் கணவனையே தெய்வமாக நினைக்கிறாள், அவளுக்கு முற்காலமும் தெரியும், பிற்காலமும் தெரியும், நிகழ்காலமும் தெரியும். அவள்தான் உண்மையான பத்தினி பெண் அப்படின்னு சொன்னா அவ. உண்மையும் அதுதான். நிறைமொழி மாந்தர் மறைமொழி காட்டிவிடும் அப்படின்னார் வள்ளுவ பெருமான். சொன்னால் சொன்னது பலிக்கும். உண்மையான நிறைமொழி மாந்தர். அதாவது யான் எனது என்ற பற்றை விட்டவன், அறத்தோடு பேணி வாழுகிறவன். இவன் சொன்னால் சொன்னது பழிக்கும். நான் சொல்கிறது புரியுங்களா? சொன்னால் சொன்னது பழிக்கும். அதனால தான் இவங்களுக்கெல்லாம் தர்ம பத்தினி பகவதி பிச்சாந்தேவி அப்படின்னு சொன்னாங்க. சொன்னால் சொன்னது நடக்கும். தமிழகத்தில் இன்றைக்கி கோயிலெல்லாம் வேப்ப மரத்தில் மூணு கிளையை வெட்டி வச்சு பூஜை பண்ணுவாங்க மாரியம்மன் கோயிலெலாம். கண்ணகி, சீத்தை, புரியுங்களா? இந்த மாதிரி தர்மபத்தினி, மதுரை அரைச்ச கண்ணகி, துரௌபதை, பாஞ்சாலி சுரமே துரௌபதை.